வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் தேதி முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை புனர்பூசம், பிறகு பூசம். இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை, மூலம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல மூன்றாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல நான்காவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையிலையும் இருக்கிறதோ சிறப்பு. உங்களுடைய சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கனவுல கண்டதெல்லாம் உண்மையில நடக்கக்கூடிய கால நேரமா இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வீடு வாகனம் பற்றிய கவலைகள் தீரும். தாயாரோட உடல்நிலையும் நல்ல முன்னேற்றத்தோட இருக்கும். பெண்களுக்கு நீங்க இன்னைக்கு விரும்பியதை அனுபவிப்பீங்க. மனசுல பட்டது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கற்ற கல்வியால நன்மைகள் நடக்கும். தேர்வுல அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத கவலைகள் மனச வாட்டுங்க. திடீர் திடீர்னு கற்பனையில ஆழ்ந்துருவீங்க. அடி மனசுல இனம் புரியாத பயம் இருக்கும். உடன்பிறப்புகளோட ஆதரவு சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. சிலர் ஆலயம் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல தன்னம்பிக்கை அதிகமா இருக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்கும். வேண்டாத சிந்தனைகள் இருக்கும். சாதாரண விஷயங்கள் கூட உங்களுக்கு மலை மாதிரி தெரியுங்க. எப்படிடா முடிக்க போறோங்கிற பதட்டம் இருக்கும். தீர ஆலோசிச்சு வேலைகளை செய்யறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல தனஸ்தானமான இரண்டாவது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துலையும் குரு பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. என்னதான் ராசி அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் ராசியில இருக்கிற குரு பகவான் பார்க்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு கலக்கத்தை கொடுக்கும். தைரியத்தை வளர்த்துக்கிறது நல்லது. பெண்களுக்கு உடன்பிறப்புகளால ஆதாயம் இருக்குங்க. உடன்பிறப்புகிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடாம அமைதியா இருங்க. நல்ல காரியங்கள் எல்லாம் சிறப்பா நடக்கும். மாணவர்களுக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிறணுமோ அந்த மாதிரி நடந்துக்கிட்டு உங்களோட காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. புகழ் அதிகமா இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில தேவையில்லாத மனிதர்களால தேவையில்லாத விஷயங்கள் பெரிதாக்கப்பட்டு மனக்கவலைகள் அதிகமாக இருக்குங்க. வீணான குழப்பங்கள் இருக்கும். பிரச்சனைகளை பெரிதாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சண்முகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. செய்யற வேலைகள்ல பிரயாணங்கள்ல எல்லாம் கவனமா இருக்கணும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் காலை பொழுதுல ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல தனஸ்தானத்திலையும் தன காரகனான குரு பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பண பிரச்சனை இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய தேர்வு தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். உங்களுடைய பேச்சுல ஒரு இனிமை இருக்கும். குடும்பத்துல இருந்த குளறுபடிகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குதுங்க. சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானம் இருக்கும். பெண்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. சேமிப்பு உயரும். நல்ல மனிதர்களோட நட்பும் அவங்களால உதவிகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆனா உங்களுடைய பேச்சில் அதிக வசீகரம் இருக்கும். பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க.
மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல வேண்டாத நினைவுகள் அலக்களிக்கிற மாதிரி இருக்குங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள்ல காரிய தடைகள் ஏற்படலாம். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடலும் மனசும் உற்சாகமா இருக்குங்க. உங்களுடைய கவலைகள் தீரும். செல்வம் செல்வாக்கு உயரும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கௌரவ அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். வேலை இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சிறப்பா இருக்கும். பண விஷயங்கள்ல நிறைவான நிலை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பனிரெண்டாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல ஆட்சி பெற்ற நிலையில ராசியில குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. மங்கள காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. மங்கள பொருட்களை வாங்குவீங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்காக மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது அல்லது திருமண சம்பந்தப்பட்ட செலவுகள் செய்யறது, இந்த மாதிரி செலவுகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். விருந்தினர் வருகை இருக்கும். பெண்களுக்கு ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு சில பொருட்களை தேவையில்லாம அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனத்தோட இருக்கணும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் நடக்குங்க. பொது சேவையில இருக்கிறவங்க புகழடைய கூடும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஒற்றுமையா சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பெல்லாம் நல்லா இருக்கும். வண்டி வாகனங்கள் கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட வில்லங்கங்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பங்காளி சண்டைகளெல்லாம் நீங்கி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானமான பதினோராவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல பனிரெண்டாவது இடத்துல வந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. சூரியனும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு கணக்கு வழக்குகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு கமிஷன் எல்லாம் கொடுக்க வேண்டியது வரலாம், அல்லது ஃபைன் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கு. கவனமா இருங்க. மாணவர்களுக்கு வேண்டாதவர்களோட பேச்சை கேட்டு மனசை கெடுத்துக்காம இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய முடிவுகளை பெரியோரை கலந்து ஆலோசிச்சு எடுங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விவாதங்கள் வீணான மனஸ்தாபங்களை கொடுக்கலாம். சிலரோட கடினமான வார்த்தைகளால மன உளைச்சல்கள் ஏற்படலாம். உடல்நிலையிலையும் கொஞ்சம் பின்னடைவாதாங்க இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியும். அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களோட பொறுமையவே சோதிக்குங்க. மனசு ஒரு நிலையில இல்லாம தவிக்கும். சில புரியாதவர்களால வீண் குழப்பங்களுக்கு ஆளாகலாம். முக்கிய ஆவணங்கள் எல்லாம் சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. சந்திரன் தனகாரகனான குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலைகளை மாற்றி பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்க நல்ல லாபம் பெறுவாங்க. மாணவர்களுக்கு உழைப்பால உயர்வு கிடைக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உதிரி வருமானங்கள் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்றதை தவிர்க்கிறது நல்லதுங்க.
குடும்ப விஷயங்கள்ல மூன்றாவது நபரோட தலையீட்டை அனுமதிக்காதீங்க. காரியத்துல தடைகள் இருந்தாலும் காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்குங்க. உடல்லையும் மனசுலையும் நல்ல ஒரு உற்சாகமான நிலை இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்திலையும் கலகலப்பான சூழல் இருக்கும். செல்வ நிலையில உயர்வு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல பொறுமையோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத கோபதாபங்களை தவிர்த்திடுங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். உணர்ச்சி வசப்படாம அமைதியா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்திலையும் பாக்யாதிபதியான புதனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இருக்கிறதுனால முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிலருக்கு திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். பெண்களுக்கு வேலை இடத்துல உங்களோட திறமைக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. உயர் அதிகாரிகளோட ஆதரவு இன்னைக்கு நல்லாவே இருக்கும். சக ஊழியர்களால மதிக்கப்படுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு முடியாததை கூட ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காலையில இருந்த மந்த நிலை மாறி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிடிவாத குணம் அதிகமா இருக்குங்க. செய்யற செயல்களை பொறுப்போட செய்யறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறுங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். பண பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். மனசுல நிம்மதியான நிலை இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல சந்திராஷ்டமத்தோடையும் மத்தியானத்துக்கு மேல பாகியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல புதிய முயற்சிகளை தவிர்த்துடுங்க, அமைதியா இருந்துருங்க. மத்தியானத்துக்கு மேல எந்த ஒரு முயற்சியையும் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய நல்ல மனசுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்பத்துல பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு காலை பொழுதுல அமைதியாகவும் மத்தியானத்துக்கு மேல பரபரப்பாகவும் இருப்பீங்க. செயல்கள்ல வேகம் அதிகமா இருக்குங்க. கையில காசு பணம் தாராளமா புரளும். மாணவர்களுக்கு தந்தையாரோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். காரிய வெற்றிகள் நிச்சயமா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு சந்தோஷமான சூழல் இருக்குங்க. பணம் தாராளமா புரளும். உடல்நிலையிலையும் எந்த தொந்தரவும் இருக்காது. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு வீண் பழிகளை சுமக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அசையும் அசையா சொத்துக்கள் மூலமா நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி, மோட்டார் ஷோரூம் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமான வருமானம் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் நல்லா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் ஏழாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல எட்டாவது இடத்துல வந்து சந்திராஷ்டமமா இருக்கிறதுனால எந்த விஷயத்த சீக்கிரமா முடிக்கணும் அல்லது நல்ல காரியங்களை சீக்கிரமா செய்யணும்னா காலை பொழுதுல அதை முடிச்சிருங்க. மத்தியானத்துக்கு மேல அமைதியா வீட்டுல இருக்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. புதிய முயற்சிகளையும் இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு நடக்கிற விஷயங்கள் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் முழு மனதோட ஈடுபட முடியாத சோம்பல் இருக்கும். விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு காலை பொழுதுல சுறுசுறுப்போட எந்த விஷயத்திலையும் முழு மனதோட ஈடுபடுவீங்க. மத்தியானத்துக்கு மேல தேவையில்லாத எரிச்சலும் குழப்பமும் இருக்குங்க. அமைதியா இருக்கிறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பார்க்க விரும்பிய முக்கியமான ஒருத்தரை பார்க்க முடியாம போகலாங்க. தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். அடுத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தோணும். சிலருக்கு ஆரோக்கிய தொல்லைகளும் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும்.
அலுவலகத்திலையும் அதிகாரிகளோட பாராட்டை பெறக்கூடிய நிலை இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத கற்பனைகள்ல இன்னைக்கு மனசு தளர விடாம இருக்கிறது நல்லதுங்க. பய உணர்வு அதிகமாக இருக்கும். குழப்ப நிலையில இருப்பீங்க. மறதி கூட இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஆறாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல ஏழாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுங்க. தாய் தந்தையோட சமாதானமா போவீங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு எதா இருந்தாலும் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல நல்ல பேர் எடுப்பீங்க. பெண்களுக்கு பணத்தோட அருமையை இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. சேமிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையை கடைபிடிச்சு வெற்றி பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. பெரிய மனிதர்களோட உதவிகள் இருக்கும். நண்பர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப விஷயங்களையும் தொழில் ரகசியங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. உங்ககிட்ட நல்ல மாதிரி பேசி நடிக்க தெரிஞ்சவங்க பின்னால போய் உங்களை பத்தி தவறா பேசுவாங்க. எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே மன நிறைவை கொடுக்குங்க. சிறப்பான காரியங்களை முடிச்சு வெற்றி நடைபடக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள், பொது விழாக்கள்ல கலந்துகிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி முடியாம மன குழப்பத்தை கொடுக்குங்க. ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஐந்தாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல சாதகஸ்தானமான ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. தொழில்ல இருந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்குங்க. மாமன் வழி உறவு முறைகளால உங்களுக்கு அதிகமான உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்றமான சூழல் இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. சிலர் கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மனசுல பெரிய நிம்மதி இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மனசுல அமைதியான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்துல உள்ளவங்களோட ஆறுதல் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்குங்க.
நண்பர்களும் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. நீலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல வியாபாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா முடியும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்குங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். அரசாங்க அதிகாரிகள் உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல நான்காவது இடமான சுகஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஐந்தாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி ஆட்சி பெறும் பொழுது உங்களுடைய பூர்வ ஜென்மத்துல நீங்க செய்த புண்ணிய பலன்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நிலை இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு தட்டாம கேட்டு நடந்துக்கிருவாங்க. அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களோட குறிக்கோள் எல்லாமே இன்னைக்கு நல்லா இருக்குங்க. பெண்களுக்கு தாய் வழி உறவினர்களால நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலர் தொலைதூர பிரயாணங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு போட்டி பொறாமைகள் விலகும். உயர்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உழைப்பு உழைப்புன்னு எந்த ஒரு நேரத்திலையும் அயர்ந்து உட்காராம உழைக்கிற மனதோட இருப்பீங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு மனமு வந்து செய்வீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய நண்பர்களோட வரவு அல்லது அவங்கள சந்திக்கக்கூடிய நிலை இருக்குங்க. அவங்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சிலர் விஐபிக்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிறவீங்க. மனசுல தைரியம் அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கதிர்வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.